அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் பேரருள் இங்கே சங்கை மிக்க மரியாதைக்குரிய ஹதரத் பெருந்தகை அவர்களுடைய அனுமதியோடு நிர்வாகத்தின் பெரும் திருப்தியோடு உங்களுக்கு முன்னால் பேசுகிற ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். சங்கை மிக்கவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு வழங்கிய வாழ்க்கை ரொம்ப அழகானது, இனிமையானது. வாழ்க்கையை இனிமையாக ஆக்குங்கள் என்கிறார்கள். எப்போதுமே இன்பமாகவே வாழுங்கள் என்கிறார்கள். இன்முகம் இருக்கட்டும் என்கிறார்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வான். வாழ்க்கை அழகானது, அழகாக்குங்கள். இனிமையானது, இனிமையாக்குங்கள். இன்முகம் இருக்கட்டும், இன்முகத்தோடு வாழுங்கள். என் வீட்டிலும் இன்முகம் நண்பர்கள், நான் முதலாளியாக இருக்கிற போது என்னுடைய தொழிலாளிகளோடு, நான் ஒரு ஆசானாக இருக்கிற போது என்னுடைய ஸ்டூடெண்டோடு, என் பிள்ளைகளோடு இன்முகம் காட்டுவதை மாத்திரம் நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். இதயங்களில் இடம் பிடிப்பீர்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. இன்முகம் என் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அதில் முன்மாதிரி.
வறண்ட குணமுடையவர்கள் வந்தபோது, மகிழ்ச்சியை காட்டியவர்கள் வந்தபோது, எதிர்த்தவர்கள் வந்தபோது, விரோத சக்திகளை வெளியே காட்ட வந்தபோது, பெருமானின் இன்முகமும் சிரித்த முகமும் ஒருபோதும் காணாகவில்லை என்று எழுதுவார்கள். அத்தனை பேர்களுக்கு முன்னாலும் அந்த இன்முகம், சிரித்த முகம். நாம் அதற்காக பெரிய தியாகம் ஒன்றுமில்லை. உள்ளங்கள் அமைதியானால் எல்லாம் கிடைக்கும் என்கிறார்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானால். ரொம்ப சுருக்கமான நேரம். ஒவ்வொரு சொற்களும் உங்கள் இதயத்தில் பெரிய மாற்றங்களை தர வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு பெரிய திருப்பம். என் ரப்பு எனக்கு இங்கே கொடுத்திருக்கிறான். அவன் வாழ வைத்து ரசிக்கிறான். நல்ல ஞாபகம் வையுங்கள். நான் வாழ ரசிக்கிறான். நான் வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த வாழ்க்கை. அதை நீ எப்படி வாழ்கிறாய் என்றும் அவன் கண்காணிக்கிறான். இது கொஞ்சம் ஹார்டா வாழ்ந்துட்டு போறதெல்லாம் பெரிய மேட்ரு இல்லை. கொஞ்சம் ஹார்டா வாழ்ந்து, கொஞ்சம் கஷ்டமா வாழ்ந்து, நாலு பேருக்கு சிரமத்தை கொடுத்து, வீட்டில் கூட நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து விட்டு விடைபெற்ற பல பேர் மறைந்தோடு மறைந்தே போய்விட்டார்கள். உலகத்தில் நிம்மதியாக வாழ்ந்து, மகிழ்ச்சியாக வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தலைமுறை தலைமுறையாக இதயத்தில் ஆட்சி புரிகிறார். என் பேரன் என்னை குறித்து பேச வேண்டும். என் நாலாவது ஐந்தாவது தலைமுறையில் வரக்கூடியவர்கள் பேச வேண்டும். எங்க அத்தாவுடைய அத்தாவுடைய அத்தா நாலாவது ரொம்ப சீதேவியான மனிதர் இருந்தார் என்று பேச வேண்டும். அதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நான் வாழ்கிற இடத்தில் வள்ளல் நபிகள் நம்மை கொண்டு நிறுத்துகிறார்கள். அல்லாஹ் அந்த வாழ்க்கையை வாழ செய்வார்கள். நிம்மதி பெறுங்கள் என்கிறார்கள். காணாக்க கூடாத ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு விஷயத்தை எப்போதுமே காணாக்கி விடாதீர்கள் என்கிறார்கள் ஏந்தல் நபிகள். அதில் முதல் விஷயம் மன அமைதியை காண. நிம்மதி மட்டும் இழக்கும் இடத்தில் நின்று விடாதீர்கள். நிம்மதி இழந்தால் டோட்டல் வாழ்க்கையினுடைய உயர்நிலைகளை விட்டும் நாம் வெளியில வந்துருவோம். வணக்கத்திலும் இறை நெருக்கத்தை விட்டு தூரமாயிரும். வாழ்க்கையில் உயர்நிலை பெற வேண்டும், வணக்கத்தில் நெருக்கம் பெற வேண்டும். இரண்டையும் அழிக்கும் சக்தி நிம்மதி கெடும்போது ஏற்படும் என்றார். மனசுல நிம்மதிங்கிறதுக்கு இவ்வளவு பெரிய ஆளுமை இருக்கிறது. என் வாழ்க்கை எதிர்காலத்தை தீர்மானிக்கிற சக்தி என் நிம்மதிக்கு இருக்கிறது. என் இறைவனின் அன்பையும் நெருக்கத்தையும் பெறும் சக்தியும் என் மன அமைதிக்கு இருக்கிறது. மன அமைதி இல்லாம நான் தக்பீர் கட்டினா கூட ஆயிரம் என்ன அலைகளால் வணக்கம் கூட சக்தியை இழந்து போகிறது.
மன அமைதி இல்லாமல் நான் தொழில்துறையில் கூட மேலோங்க முடிவதில்லை, வீட்டில் கூட ஆனந்தமாக வாழ முடிவதில்லை. அழகான மனைவியும் அருமையான பிள்ளைகளும் சுகங்களும் சொகுசு பொருட்களும் வீட்டில் இருந்தும் நான் ஒரு நடை பிணமாக வாழ்கிறேன். அமைதி இழந்ததால், நிம்மதியை காணாக்கியதால். நிம்மதி உங்கள் சொத்து என்கிறார்கள் நபிகள் நாயகம். விலை மதிக்க முடியாத கிஃப்ட் என்கிறார்கள். நிம்மதி எங்கே இழக்கிறோம்? எதனால்? சந்தோஷமும் நிம்மதியும் மிகப்பெரிய சொத்து. நிம்மதி இருந்தால் சந்தோஷம் அதை தொடர்ந்து கிடைக்கும். எப்பவுமே சோகமாட்டே வாழ்றதா? எப்பவுமே மன அழுத்தத்துடனேயே வாழ்வதா? அதன் பாதிப்பு நோய்களை கூட உருவாக்கும். நிம்மதியாக வாழ்பவர்கள் நீண்ட ஆயுள் வாழ்வதாக ஒரு ஆய்வு சொல்கிறது. நிம்மதி நீண்ட ஆயுளை, சந்தோஷம் அது நீண்ட ஆயுளை கொடுக்கும். எப்போதுமே சோகமாக மன அழுத்தமாக வாழ்வது, எவ்வளவோ உழைக்கிறேன், எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், சொத்து காலடியில் குவிந்து கிடக்கிறது, ஆனால் மன அழுத்தத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை என்றால் எத்தனை நோய்களால் பிடிக்கப்படுகிறோம் யோசிக்க வேண்டாமா? உழைப்பதை தாண்டி கடல் கடந்து நான் என் வாழ்வாதாரத்தை தேடுவதை தாண்டி என் நிம்மதியை தக்க வைப்பதில், என் மகிழ்ச்சியை தக்க வைப்பதில் என் பெரும் கவனம் இருக்க வேண்டும். மார்க்கம் அழுத்தமாக பதிவு செய்யும். என் கவனம் எல்லாம் வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் தேடுவதில் இருக்கிறது. அதற்கு மேலால் ஒரு படி உன் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தேடுவதிலும் உன் வாழ்க்கை இருக்க வேண்டும். அது இழக்கும் இடத்தை மார்க்கம் சொல்லும். குறிப்பா மூணு விஷயம். முதலில் எப்போதும் யாசும்பாங்க, நம்பிக்கை இழப்பு ஏற்பட வேண்டாம், நிராசையாகாதீர்கள். நிராசையானால் நிம்மதி இழந்துவிடும். எதிலையும் ஒரு கடையை துவக்கிறோம் பிசுமி சொல்லி, வியாபாரம் கொஞ்ச நாளைக்கு சரியா இருக்காது, நிராசை மட்டும் ஆகாதீர்கள். கல்வி பயணம் முன்பின் இருக்கும், நிராசையாகாதீர்கள். டாக்டருக்காக படிக்க போகிறோம், அதில் கொஞ்சம் எக்ஸாம் வரும்போது சில சூழ்நிலை ஏற்படும், நிராசையாகாதீர்கள். நிராசையானவர்கள் அந்த வளர்ச்சியை அடையாமல் இடையில நின்று போயிட்டான். எவ்வளவு பேரு தொழிலை துவக்கிட்டு இடையில மூணவங்க இருக்கிறாங்க, படிப்பை துவக்கிட்டு அதை விட்டவங்க இருக்கிறாங்க, வாழ்வாதாரத்தின் வழியை தேடி போய் இடையில ஓடி வந்தவங்க இருக்கிறாங்க. காரணம் நம்பிக்கை இழப்பு.
நிராசை ஆபத்தானதும் டேஞ்சரானதும். கூஃபாவில ஒரு பெரிய அறிவுலகம் போற்றுகிற மனிதர் இமாம் கஸ்ஸாய். கூஃபா பெருநகரத்தில் பிறந்தவர். இரண்டாம் நூற்றாண்டின் வெளிச்சம். இரண்டாம் நூற்றாண்டில் இஸ்லாமிய வரலாற்றில் ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டின் வெளிச்சம் இமாம் கஸ்ஸாயி. அவருக்கு ரொம்ப ஆசை அரபி இலக்கணத்தை உலகத்திற்கே கொண்டு வரணும். அரபி இலக்கணத்தை உலகத்திற்கே கொண்டு வரணும். இலக்கணம் தெரிந்தால் திருக்குரானின் அறிவு ஞானத்தை அள்ளி சுமக்க முடியும். அண்ணலாரின் ஆய்வுரைகளுக்குள்ளால் நான் முங்கி மூழ்கி வாழ்க்கையை கூட அழகாக்கலாம். இலக்கணம் உலகத்திற்கே கொண்டு சேர்க்கணும். அவர் எடுத்தார், முயன்றார், போனார், படித்தார், மகத்தானவர்களுக்கு முன்னால் மண்டியிட்டார். அவருக்கு அதுல ஈடுபடலை. இலக்கணத்துறையில் வெல்ல முடியும், நிப்பாட்டிடுவோம், வேற துறைக்கு போயிடுவோம். முடிவெடுக்கிறார். அன்னைக்கு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறார். நல்ல ஞாபகம் வைக்கணும். ஒரு எறும்பை பார்க்கிறார். அல்லாஹ் மனிதனை குடம்போட்டு எடுப்பதற்கு, உயர்த்துவதற்கு, தகுதி உடையவனாக மாற்றுவதற்கு அவ்வப்போது தன் அத்தாட்சிகளை காட்டிக்கொண்டே இருப்பார். அதை பார்த்து விட்டும் தட்டிவிட்டு போகிறவர்கள் இன்னும் அவன் நெருக்கத்திற்கு இல்லையோ என்று வருத்தப்படுகிறார். அவ்வப்போது காட்டுவான் அல்லாஹ். அந்த எறும்பை காட்டினான் அவர் முன்னால். அது தனக்கான உணவை எடுத்துக்கொண்டு சுவற்றில் ஏறுகிறது. கொஞ்ச தொலை ஏறி அந்த எறும்பு கீழே விழுகிறது. மீண்டும் அந்த உணவை எடுத்துக்கொண்டு ஏறுகிறது. இன்னும் கொஞ்சம் விழுந்துட்டு அவர் ரூம்ல உட்கார்ந்து இருக்கிறார். உலகத்தில் இன்றைக்கு திறந்து பார்த்தால் லட்சோப லட்ச இதயத்தை மாற்றிய வரலாறு. மீண்டும் அந்த எறும்பு அந்த உணவை எடுத்து ஏறும். சுவற்றினுடைய எல்லையை தொட முடியவில்லை. பல முறை ஏறவும் அந்த உணவு எறும்பு கீழே விழுந்தாலும் அந்த உணவு அப்பவும் அது விடுறது இல்லை. சரி, நம்ம ஏறுறோம், மேல உணவை தூக்கிட்டு போக முடியல, உணவு கீழே போட்டுட்டு ஏறுவோம்னு அவர் இல்லை. மீண்டும் உணவை எடுத்து ஏறியது. பல கீழே விழுந்த பின்னால் ஒரு கட்டம் அது இலக்கை அடைந்தது. இலக்கை அடைந்தது. அதை பார்க்க செய்கிறான் படைத்தவன் இமாம் கஸ்ஸாயியை. பார்த்த கஸ்ஸாயி பாடம் படித்தார், முடிவெடுத்தார். நான் என் கல்வி பயணத்தை நிறுத்த நினைத்தது எத்தனை ஆபத்தானது, இறைவன் எனக்கு அதை நிறுத்த வேண்டாம் என்று நம்பிக்கை ஊட்டியிருக்கிறான். என் ரப்பின் படைப்புகளில் எத்தனை சிறிய படைப்பான இருந்தும் தன் இலக்கை அடைவதற்கு 1000 முறை முயற்சித்த வெற்றி பெறுகிறது என்றால் அவன் படைப்புகளில் உயர்ந்த எல்லாம் வெல்ல முடியாதா என்று மீண்டும் ஆசான்களை தேடி வந்தார், மண்டியிட்டார், அமர்ந்தார். இந்த காவியங்களில் அவர் இடம் பெறுவார். உலகத்தில் எத்தனை பெரிய உயர்ந்த இலக்கண கிதாபுகள் இருக்குமோ அத்தனைக்கும் அவரே ஆசான்.
இலக்கண கிதாபுகளில் இமாமுல் நஹ், இலக்கண தந்தை என்று வரலாறு பெறுகிறார். அரபு மொழியை ஆற்றல்மிக்க விளக்க உரை தருவதில் முதன்மை பெறுகிறார். இதற்கெல்லாம் மேலால் சபாகாரி திருக்குரான அழகுபட ஓதி கொடுத்து உலகத்துல கிராத்து காட்டினன் 7 பேர் இருக்கிறாங்க. சபாகாரி சபா கிராத்தும்பாங்க. அந்த 7 கிராத்துக்குள்ளதான் ஒரு கிராத்து தான் அனுமதிப்போம். அதில் அவரும் ஒருவர். 7 காரிகளில் அவர் ஒருவராக அங்கீகாரம் பெறுகிறார். இலக்கணம் எங்கு போய் நீங்கள் பார்த்தாலும் தலைமை இமாமுல் நஹ், இமாமுல் கஸ்ஸா. இமாம் கஸ்ஸாய் அந்த இடத்திற்கு வருகிறார். நான் சொல்வேன், என் வாழ்க்கையில் உயர்வதற்கும் உயர்வதற்கும் ஜொலிப்பதற்கும் நிம்மதியோடு வாழ்வதற்கும் எந்த காலத்திலும் நிராசை மட்டும் ஆகக்கூடாது. எடுத்த முயற்சியில சோதனை இல்லாமலாம் ஜெயிக்க முடியாது, போராடாமல் எல்லாம் ஜெயிக்க முடியாது. முயற்சிக்குள்ளே 1000 எதிர்நீச்சல் போடணும். அது எங்க இனி முடியுமா? 10 வருஷம் வியாபாரத்தை ஆரம்பிச்சோம், பல முறை தோத்து போயிட்டோம், கடனாளி ஆயிட்டோம். மீண்டும் ஒரு முறை முயற்சித்து பாருங்கள், படைத்தவன் கைவிடவே மாட்டான். நம்புகிற போது கைவிடப்பட மாட்டீர்கள். நம்பிக்கை இழப்பு வந்தால் நிம்மதியும் காணாகும், எதிர்காலமும் இருட்டாகும். இரண்டாவது அடிப்படை, முதல்ல நிராசை கூடாது. நான் எடுத்து வைக்கும் எந்த பயணத்திலும் தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, கல்வி சார்ந்து, வாழ்வின் வளர்ச்சியை சார்ந்து நான் எடுக்கும் முயற்சிகளில் இறை நம்பிக்கை ஆழமாகவும் அழுத்தமாக வேண்டும். அதில் எனக்கு நிராசை வந்தால் என்னுடைய நிம்மதியும் சேர்ந்து போயிடும். நிம்மதியை தக்க வைப்பதற்கு, எதிர்காலத்தை பிரகாசமாக்குவதற்கு நம்பிக்கையில் தோல்வி காணக்கூடாது. இரண்டாவது, பயப்படக்கூடாதுங்கிறான். வாழ்க்கையில் எந்த கட்டத்திலும் பயப்படக்கூடாது, எதை நினைச்சும் பயப்படக்கூடாது. பயம் வந்தா நிம்மதி போயிடும். பயம் வந்தா வீட்டுல கூட ராத்திரி ஏதாச்சும் நடந்துருமான்னு பயந்தோம்னா ராத்திரி கூட தூங்க மாட்டோம். ஃபேனு தலையில விழுந்துருமான்னு பயந்தா அந்த இடத்துல படுக்க மாட்டோம். பைக்கில் போனா கீழே விழுந்துருவோமான பைக்கை தூக்க மாட்டோம். பைபாஸ்ல போனா இடத்துல விழுந்தா பைபாஸ் பயணமே நிறுத்தப்படும். வளர்ச்சியை நோக்கி நான் போகும் பாதையில் நிம்மதியும் வெற்றியும் கிடைப்பதற்கு மிக முக்கிய பயம் கூட. அல்லாஹ் சொன்னபோது லா ஹௌஃபுன் அலைஹிம், அவங்க பயப்பட மாட்டார்கள் என்றான். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பயந்தா கொள்கையில தரிபட முடியாது, பயந்தா ஸ்ட்ராங்கா இருக்க முடியாது. வாழ்க்கையில நோயை நினைச்சு பயப்படுற பல பேர், எந்த நோயை இன்னும் வரல வந்துடுமான்னு நினைச்சு பயப்படுற பல பேர். என் நண்பன் ஹார்ட் அட்டாக்ல இதாகிட்டான், அதுல இருந்து எனக்கு பயமா இருக்குது. நண்பனுக்கு வந்து அட்டாக் நமக்கு வரணுங்கிறது அவசியம் இல்லையே. பயந்தான் வாழ முடியாது, உயர முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது. பயப்படாதே என்று அல்லாஹ்வே சொன்னான்.
ஏன் பயம் என்று கேட்கிறார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஆமின் ரவ்ஆதி, என் பயத்திலிருந்து நிம்மதியை கொடு ரப்பே. பெருமானார் கேட்ட துஆ, அல்லாஹும்ம ஆமின் ரவ்ஆதி, எனக்கு பயமே வரக்கூடாது. எதற்கெல்லாம் பயப்படுவது? நாட்டு சூழலை நினைத்து பயப்பட வேண்டுமா? அவசியமே இல்லை. ஏன் பயம்? படைத்தவன் ஆற்றல் மிக்கவன், சக்தி வாய்ந்தவன், ஆயிரம் ஆயிரம் காலம் நம் தலைமுறைகளை பாதுகாத்தவன், நம்மையும் பாதுகாப்பான். எதை நினைத்தும் பயப்படக்கூடாது. வறுமையை நினைச்சு பயப்படுறது, நோயை நினைச்சு பயப்படுறது, பிரச்சனைகளை நினைத்து பயப்படுவது நிம்மதியை அளிக்கும், சந்தோஷத்தை வீணாக்கும். அப்ப நம்ம வாழ்கிற வாழ்க்கையினுடைய ஜொலிப்பான வாழ்க்கை தான் இறைவனை நாம் விரும்பும் வாழ்க்கை, இறைவன் நம்மை விரும்புகிற வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம நிறைய பேரு ஒரு திருப்தியா வாழல. திருப்தியா வாழ்றதுக்கு காசு மட்டுமா காரணம் நினைக்கிறீங்க? காசு இருக்கிற பல பேரும் திருப்தியா வாழல. திருப்தியா வாழுங்கள். அதனால ஒரு 25 நிமிஷம் சும்மா பேச்சு. இங்கிருந்து லட்சோப லட்சம் இதயங்களில் நிம்மதியும் மிகப்பெரிய சந்தோஷமும் உருவாக வேண்டும். அதை இழந்துடக்கூடாது. அல்லாஹ்வின் மீது நிராசையானால் நிம்மதியும் சந்தோஷமும் இழக்கும். எதை கண்டு பயந்தாலும் அந்த நிம்மதி போய்விடும். எதையும் பயப்படாதீர்கள். நாளைய வாழ்க்கை இன்று காத்த அல்லாஹ் நாளையும் காப்பார். இன்று வழங்கிய இரணம் நாளைக்கும் வழங்கப்படும். முயற்சி நம்மை சார்ந்தது, அச்சம் நம்மை சார்ந்ததல்ல. மூன்றாவது சொல்லி முடிப்பேன், கவலைப்படாதீர்கள். வாழ்க்கையில எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. கவலை ஆபத்தானது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக் மினல் ஹம்மி வல் ஹஸன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோல் மாடல். யா அல்லாஹ், நான் போகின்ற பாதையில் வெளிச்சம் எனக்கு தொடங்க வேண்டும், என் இதயம் நிம்மதியில் பூத்து குலுங்க வேண்டும், எனக்கு கவலையில் இருந்து பாதுகாப்பு வழங்குவாயாக. என் உள்ளத்திலே நிம்மதி குலுங்க வேண்டும் என்றால், போகும் பாதை என்றால் வெளிச்சம் காட்டப்பட வேண்டும் என்றால் கவலை, என் கவலையிலிருந்து பாதுகாப்பு விடு. அப்ப பயமும் கவலையும் ரொம்ப டேஞ்சர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு உலகத்தில் அவங்க பெற்ற இடத்தை யாரும் பெறல. அவங்க நபி ஏத்துக்கிட்டாங்க. மறுக்கும் கட்டளை வந்தது, மறுத்திடணும்னு சொல்றாங்க. யாரு? அவங்க பொறுப்புல இருக்கிற அவங்க சிறிய தந்தை ஹக்கம் இப்னு அபி வாயில் அபி ஆஸ். ஹக்கம் இப்னு அபி ஆஸ், முகமது நபியை நீ நம்ப கூடாது, இஸ்லாத்தின் பக்கம் உன் பார்வை போகக்கூடாதுன்னு. இல்ல இல்ல போகத்தான் செய்யும். நான் குட்டி கட்டி போட்டாங்க. நீங்க திறந்து பாருங்க, ரொம்ப ஆச்சரியமான வரலாறு. கட்டப்பட்டார் உஸ்மான், வீட்டுக்கு கையாக்கப்பட்டார் சின்ன வயசுல. சாப்பாடு மறுக்கப்படுது. கடைசியா சொன்னாங்க, நீ முகமது ரசூலுல்லாஹ் போறதை நிறுத்தலைன்னா இந்த வீட்டை எல்லாம் உனக்கு நிறுத்த, உன்னை அவிழ்க்க மாட்டோம். நான் லா உபாரிகு தீனா, அவர் சொன்னார், நீங்க அவிழ்த்தாலும் அவிழ்க்காவிட்டாலும் முகமது ரசூலுல்லாஹ்வின் உன்னத ஈமானை நான் பிரிய மாட்டேன், அது என்னை பிரியாது. தந்தைக்கு பயப்படணுமே, சிறிய தந்தைக்கு பயப்படணுமே, சாப்பாடு இல்லைங்கிறாங்களே பயப்படணுமே, உன் நாளைய வாழ்க்கை காணாம போயிடுங்கிறாங்களே பயப்படணுமே, எதை குறித்து பயமில்லை. ஏன்? நான் நம்பியது சரியானது என்பதில் அவர் ஆழம் கண்டார், அழுத்தம் கண்டார், விழிப்பானார். கடைசியா நடந்தது என்ன தெரியுமா? இவர் கட்டில கடந்து வீட்டார் சொல்லி குடும்பம் இறக்கப்பட்டு ஆலோசனை பண்ணி அவுத்து விட்டார். இன்றைக்கு அவர் பெருமானாருடைய பெண்ணும் பெரிய சஹாபியாக மாறுகிறார். முறை இரண்டு ஒளி உடையவர் என்று வரலாறு பெறுகிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ரெண்டு பெண்மகளை கல்யாணம் முடிக்கிறார். அன்னை உம்மு குல்சூமை, அன்னை ருக்கையாவை. ஒருவருக்கு பின்னால் ஒருவரை என் பெருமான் ஹஸரத் உஸ்மானுக்கு நிக்கா செய்து வைத்தார்கள். அதை விட ஆச்சரியம், இன்னும் ஒரு மகள் இருந்தால் என் உஸ்மானுக்கே நிக்கா செய்து கொடுப்பேன் என்றார். என் உஸ்மானை சொர்க்கத்தில் கண்டேன் என்றார். இஸ்லாமிய மூன்றாவது ஜனாதிபதியாக முகவரிப்படுத்தப்படுகிறார். அன்றைக்கு அவர் பயந்தால், அன்றைக்கு அவர் உடைந்தால், அவர் ஈமானை விட்டு வெளியே போயிருப்பார். நாட்டினுடைய எந்த அசாதாரண சூழலும் நம்முடைய பயத்தை காரணமாக்கிவிடக் கூடாது. நிம்மதி பெறுவதற்கும் நான் நின்று தொலைப்பதற்கும் ஜெயிப்பதற்கும் கவலையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும், அச்சத்திலிருந்து நீங்க வேண்டும். இறை நம்பிக்கை குறையாமல் எதிலும் நிராசையாக கூடாது. அல்லாஹ் ஒரு நல்ல நிம்மதியை தருவான். திருக்குர்ஆன் சொல்லும், நிம்மதி வேணும்னா என்னுடைய தியானத்திலும் நினைவிலும் ஆடுங்கள். அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், விசுவாசிகள் என்று அல்லாஹ் பாராட்டி விட்டு அவங்க உள்ள எப்பவுமே நிம்மதி பெறுங்கிறான். ஈமான் கொண்டவர்களின் இரண்டாவது சொத்து உள்ளத்துல நிம்மதி இருக்குங்கிறான். நிம்மதி இருக்கும்னு அல்லாஹ் கன்ஃபார்ம் பண்றான். அதை நம்ம இழக்க கூடாது. நமக்கு ஒரு பாடத்தை சொன்னா நிம்மதி வேணுமா? அல்லாஹ் பிதிக்ரில்லாஹ் தத்மஇன்னுல் குலூப், என் நினைவுல வாழ நிம்மதியை கொடுக்கிறேன். அல்லாஹ்னு சொன்னாலும் நிம்மதி கிடைக்கும், அல்லாஹ்னே சொல்லல, அவன் இருக்கிறான் நினைத்தாலும் நிம்மதி கிடைக்கும். வர்லபிமா கஸமல்லாஹு லக், அல்லாஹ் எதை கொடுத்தாலும் பொருந்திக்கலாம். தகுன் அக்னன் நாஸ், நீ தான் உலக பணக்காரன் என்றார். மக்கள் எல்லாம் தேவையற்ற செல்வந்தனாக ஆகுவதற்கு அவன் முடிவை பொருந்திக்கொள். அப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அல்லாஹ்க்கு யோசனை சொல்லாது. எப்படி இருக்கணும் கேளு, அவன் கொடுத்த முடிவை பொருந்திக் கொள்ளுங்கள். அவன் முடிவை பொருந்துவதாலும் நிம்மதியை பாதுகாக்க முடியும் என்று பெருமக்கள் எழுதுவார்கள். எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக.
நேரத்துல சரியா முடிக்கிறது ஒரு பெரிய பொறுப்பு. எனவே இங்கே சொன்ன செய்திகளை உள்வாங்கி இனி நாம் வாழ்கிற வாழ்க்கையில் நமது மனைவி, நமது மக்கள் அத்தனை பேர்களுக்கும் இன்முகத்தை காட்டுவதோடு நாம் நிம்மதி தழும்பி வாழ்ந்தால் மகிழ்ச்சி வீட்டுல வெளிப்படுமையானால் எல்லாம் வல்ல அல்லாஹ் அதை அடுத்த தலைமுறைகளும் பெற்று வாழ தௌஃபீக் செய்வான், அருள்பாலிப்பானாக. நம்ம வீடு எப்போதும் கலகலப்பாக இருக்குவானாக. அவன் நினைவில் ஆக்கி வைப்பானாக. அவன் நினைவுதான் என் நிம்மதிக்கு மூலதனம் என்றான் அல்லாஹ். அவனை மறக்கிற போது நிம்மதி காணாக்கிவிடும். நான் எங்கிருந்தாலும் அவன் நினைவிலும் வாழ வேண்டும். அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஹயாத்தை கொடுக்கிற வரையிலும் அல்லாஹ் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பான், யாருக்கும் சுமையாகி விடாமல் பாதுகாப்பான். நம்மையும் நமது மனைவி மக்கள் பேரன் பேத்திகளையும் அடுத்த தலைமுறைகளையும் பெற்றோர்களையும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானான், அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பானான். நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நினைவில் வாழச் செய்வானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சி ஆக்கி வைப்பானாக. நம்முடைய பிள்ளைகளின் கல்வி, ஈமான், அமல், ரிஸ்கில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நமது பிள்ளைகள் தடம் புரண்டு விடாமல், சருகி விடாமல், பெற்றோர்களின் வருத்தங்களை சம்பாதித்து விடாமல் வாழச் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை செய்வானாக. திருமண வாழ்க்கையில் நமது பிள்ளைகள் கண்குளிர்ச்சியாக வாழச் செய்வானாக. கணவன் மனைவிக்கு மத்தியில சலசலப்பு இல்லாமல் சந்தோஷங்களை நசீபாக்குவானாக. சொர்க்கத்திலும் தொடரச் செய்வானாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.